kulasai mutharamman யாரை அழித்தாள்? 9 நாளும் பக்தர்கள் navarathiri திருவிழா மற்றும் தசரா திருவிழா கொண்டாட காரணம் என்ன? யாருக்கெல்லாம் இந்த அம்மனை பிடிக்குமோ அவர்கள் ஓம் காளி ஜெய் காளி என்று கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. முன்னொரு காலத்தில் அரக்க குலத்தில் எருமை தலையுடன் பிறந்தவன் தான் மகிஷாசுரன். அவன் இறைவனை நோக்கி கடும் தவம் புரிந்து சாகாவரம் பெற்று அனைவரையும் துன்புறுத்தினான். எந்த ஈவு இரக்கமும் இன்றி அவர்களை அடிமையாக்கினான். அனைவரும் சிவனிடம் முறையிட 3 கடவுள்களும் தங்களின் சக்தியை ஒரு சேர சேர்த்து குலசை முத்தாரம்மனை உருவாக்கினர். அம்மன் 9 நாள் தவம் இருந்து மகிஷாசுரனுடன் கடும் போர் நடந்தது. அன்னை சக்தி அவனை வீழ்த்த வீழ்த்த ரத்தம் விழுமிடமெல்லாம் மறுபடியும் உயிர்த்தெழுந்தான். அன்னை மகா காளியாக உருமாறி அவன் இரத்தம் தரையில் விழாமல் குடித்தார். இதேபோல் 9 திரு உருவங்கள் எடுத்து 9 நாள் நோன்பு இருந்து 10ஆம் நாள் அவனை அழித்து இவ்வுலக மக்களை காப்பாற்றினார். அதனால் 9 நாட்கள் navarathiri தினமாகவும் 10ஆம் நாள் அவனை வெற்றி கொண்டதால் தசரா திருவிழா மற்றும் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரனை வீழ்த்தியதால் மகிஷாசுர வர்த்தினியாக அனைவராலும் அழைக்கப்படுகிறார் குலசை முத்தாரம்மன். இது போன்ற வீடியோக்களுக்கு puranakathaigal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.